கன்னியாகுமரி மாவட்டம் கோதையாறில் உற்பத்தியாகி சுமார் 62 கிலோமீட்டர் பாய்ந்தோடி தேங்காப்பட்டணம் கடலில் கலக்கும் தாமிரபரணி ஆற்றில் வைகாசி ஆரத்தி தீர்த்தவாரி பெருவிழா நடைபெற்றது. விழாவை ஒட்டி திக்குறிச்சி மகாதேவர் ஆலய படித்துறையில் திருக்கைலை புகுநெறி சிவனடியார் கூட்டம், அகில பாரத சன்னியாசிகள் சங்கம் இணைந்து அகத்தியர் தாமிரபரணி அன்னை சிலைகளுக்கு பால், இளநீர், தேன், களபம் உள்ளிட்ட பலவித பொருட்களால் அபிஷேகம் செய்தனர். பக்தர்களே தங்கள் கைகளால் அபிஷேகம் செய்து தீபதூபங்கள் ஏற்றினார்கள். தொடர்ந்து நதிக்கு மகா ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமானோர் பங்கேற்றார்கள். இந்த தீர்த்தவாரி நிகழ்வை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம்.
ஓம் மாணிக்க ஒளியே போற்றி. ஓம் மாபாவம் தீர்ப்பவளே போற்றி. ஓம் மாயை இருள் நீக்குவாய் போற்றி. ஓம் மாதவ சிவரின் தவமே போற்றி. ஓம் மாதவ மதிப்பவளே போற்றி. ஓம் தேவியே போற்றி. ஓம் முக்கோடி அன்னதான பலன் அருள்பவளே போற்றி. ஓம் முக்தியின் ஆனந்த உருவே போற்றி. உஷா தீர்த்தமே போற்றி. ஓம் ஊர்ஜஸ் தீர்த்தமே போற்றி. ஓம் கல்யாண தீர்த்தமே போற்றி. ஓம் கலா தீர்த்தமே போற்றி. ஓம் கண்வ தீர்த்தமே போற்றி. ஓம் கன்யா தீர்த்தம் கௌரி தீர்த்தமே போற்றி. ஓம் கௌதம தீர்த்தமே போற்றி. ஓம் சர்வ தீர்த்தமே போற்றி. ஓம் சக்கர தீர்த்தமே போற்றி. ஓம் சற்குண தீர்த்தமே போற்றி. ஓம் சங்க தீர்த்தமே போற்றி. ஓம் சத்திய தீர்த்தமே போற்றி. ஓம் சாவித்ரி தீர்த்தமே போற்றி. ஓம் சீதர தீர்த்தமே போற்றி. ஓம் சுகி தீர்த்தமே போற்றி. ஓம் தீர்த்தமே போற்றி. ஓம் நவலிங்க தீர்த்தமே போற்றி. ஓம் நரசிங்க தீர்த்தமே போற்றி. ஓம் தீர்த்தமே போற்றி. ஓம் வசந்த தீர்த்தமே போற்றி. ஓம் பாவன தீர்த்தமே போற்றி. ஓம் பாவ விமோசன
ஓம்
கண்ணுதலாம் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்ட
யார் வரல?
ஊத்தாதவங்க வாங்க. இந்த இதை
ஆமா, தூக்கி விடு, நீ பாதி விட்டு அவங்ககிட்ட பாதி விடு.
பாத்திரம் மேல படாம விடுங்க. அந்த விளக்கு ரெடி ஆயிட்டாமா?
இப்படி ஆட்டினா போதும். அப்படியே ஆட்டினா போதும். போடு, இன்னும் கொஞ்சம் போடு.
பயிரும் உவப்புடன் செழித்திட உயிராதாரமும் நீ அம்மா நீயே. பரமனும் உமையும் மரியுடன் அளித்த பங்கஜமாலையும் பெயரும் புகழே பெயர்.
பிடிஎஃப் ஆக்கி டிபி ஆக்கி.
தேங்காய் இது அந்த கொஞ்சம் பொடி.